ஃபேஸில் இருக்கிற ஸ்கின்னு க்ளோயிங்காக நல்லா பளபளன்னு இருக்கணுமா? அதில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் வெளியில் போகணுமா? மூஞ்சி வந்து பார்க்கவே ஒரு பளிச்சுன்னு இருக்கணுமா? இதை தவிர ஃபேஸில் மங்கு இல்லை கருவளையம் இல்லைன்னா வந்து ரொம்ப முகப்பரு இதெல்லாம் இல்லாமல், அக்னி இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கணுமா? வறண்ட ட்ரை ஸ்கின் இல்லாமல் ரொம்ப ஆயிலியாக இருக்கணுமா? ஆயிலினா ரொம்ப ஆயிலி இல்லை, நார்மலாக ஒரு ஒரு மிருதுவாக இருக்கணுமா? கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குண்டான எக்ஸசைஸும் அதுக்குண்டான உணவும் அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு முக்கியமாக ஸ்கின்னை எது க்ளீன் பண்ணுதோ அதையும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி. தண்ணி தான் உடம்புல இருக்கிற கழிவு எல்லாம் வெளியேற்றுறது, ஸ்கின்ல இருக்க கழிவு. தண்ணி மூணுலேருந்து நாலு லிட்ரு குடிக்காமல் கண்டிப்பாக ஃபேஸ் க்ளோயிங் இருக்காது. ஒரு பாயிண்ட் சொல்லிட்டேன்னா, ரெண்டாவது இந்த மூஞ்சை தொடுறது, பரு இருந்தோ இல்லாமலோ மூஞ்சி தொடுறது வாய் தொடுறது இருக்கக்கூடாது. அதில் தான் கிருமி எல்லாம் போகுது. ஸோ தொடக்கூடாது. ரெண்டாவது ஆச்சுங்களா. மூணாவது, கெமிக்கல்ஸ் இருக்கிற எந்த ஒரு பொருளையும் இன்க்ளூடிங் சோப்பு, எந்த ஒரு இது எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்றுமே யூஸ் பண்ணாமல் தண்ணி தான் க்ளீனிங் ஏஜென்ட்டு. நீங்கள் போடுற மற்றதெல்லாம் தண்ணியை வச்சு கழுவுனாலே போயிடும். அதை மீறி யூஸ் பண்ணோன்னா என்ன நேச்சுரல் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கெமிக்கல் சுத்தமாக ஆகாது, அந்த ப போர்ஸை எல்லாம் அடைச்சிரும், சரிங்களா? இது மூணு. நாலாவது என்னன்னு கேட்டால், நீங்கள் பழங்கள் காய்கறிகள் சாப்பிடாத நாளே இருக்கக்கூடாது. மூணுலேருந்து ஏழு வகையான பழங்கள் காய்கறிகள், அதுலேயும் கேரட்டு, கொய்யா, நெல்லிக்காய், சாத்துக்குடி, அப்புறம் வந்து லெமன் தோலோட ஜூஸு எல்லாத்தையும் அட் அ டைமில் சேர்த்துறாதீங்க. ஏன்னா விட்டமின் சி, அது எல்லாத்துலேயுமே விட்டமின் சி ரொம்ப அதிகமாக போயிடும். அப்புறம் வந்து வாழைப்பழம், அப்புறம் வந்து எல்லா பழங்களும் சரியாக, சப்போட்டா, ஃபிக்கு, ட்ரை ஃப்ரூட்ஸு, திராட்சை, ஸோ பப்பாளி, பப்பாளி ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி எல்லா பழங்கள் காய்கறிகள். அப்புறம் அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் மீன், அதில் ஒமேகா த்ரீ இருக்குது. சைவமாக இருந்தால் ஃப்ளாக்ஸ் சீடு. அதை தவிர நார்ச்சத்து இருக்கிற உணவு, மாவு சத்தை குறைச்சிக்கணும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தியை கம்மி பண்ணிவிட்டு வரகு, திணை, சாமை, குதிரைவாளியில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்றது, இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அரிசி, அந்த பொன்னி பட்டத்திட்டின அரிசி இல்லாமல் நார்ச்சத்து இருக்கிற அரிசி, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சம்மந்தம் இருக்குது, செரிமானம்லாம் நல்லா நடக்கணும் இதுங்களா. அது தவிர ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணால் உடம்புல இருக்க எல்லா கழிவும் வெளியில் போகும். ஒரு உள்ள residual volume, lung volume, tidal volume நிறைய இருக்குது. இந்த ரெசிடியல் வால்யூம் வெளியில் போகணும், உள்ளுக்குள்ளே ஆக்சிஜன் கிடைக்கணும், அது ஃபேஸுக்கும் க்ளோயிங்காக இருக்கும். அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லிட்டுனா, இதை தவிர இந்த மசில்ஸு, நான் இந்த ஃபேஸில் இருக்கிற அந்த ஒரு கிளான்ஸ் எல்லாம் நல்லா இதாகணுன்னா இந்த ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறது, ரொம்ப மோசமான எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி இல்லாமல் ஒரிஜினல் செக்கு, மரச்செக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணணும்.
இதை தவிர என்னன்னு கேட்டால் நைட்டு நல்லா தூங்கிடணும். இதை விட மிக மிக முக்கியமான விஷயம் மன அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி இருக்கக்கூடாது. ஹாப்பியும் அன்பும் நிறைஞ்சிருக்கணும். அன்புங்கிறது நம்மளுக்கு பேசிக்காக இருக்குது. ஆனால் அதை சமுதாயமோ யாரோ உங்களை தடுத்துட்டாங்க. அதை நீங்கள் ஓப்பனாக ஃப்ளோ ஆக விட்டுறணும். அதை மட்டும் தடுக்கவே கூடாது இந்த உலகத்தில். அதுக்கு நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்னென்னா, யாருமே அன்பாக இல்லை அதனால நானும் இல்லைன்னு. பட் அவங்க அன்பாக இல்லாமல் இருக்கிறது அது அவங்களுக்கு தான் லாஸு, அவங்க உறுப்புக்கு தான் லாஸு. நீங்கள் அன்பாக இருந்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய லீடராக ஆகிடுவீங்க. உங்க நீங்கள் நூறு பேர்த்திட்ட பழகி தொண்ணூத்தஞ்சு பேர் உங்கள்கிட்ட உங்களை புரிஞ்சிக்கல, இல்லை உங்களுக்கு எதிராக பண்ணுறாங்க, இல்லை சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலைனாலும் அஞ்சு பேராச்சும் உங்களுக்கு நல்லவங்களாக கிடைப்பாங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் முக்கியம். ஃபெயிலியரை நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. ப சக்ஸஸை நோக்கி தான் போகணும் அன்புலேயும். சரியா? அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கணும். அது ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸாக தான் இருக்கணும். ஸ்மைல் பண்ணலினாவே ஒன்றுமே ஆகாது. சும்மா நாச்சுக்கு ஃபஸ்ட்டு சும்மா நாச்சுக்கும் பண்ணலாம், அப்புறம் அதுவே இயற்கையாக மாறிடும். யார்கிட்ட எது பேசினாலும் இப்போ வாங்கன்னு சொல்கிறீங்க, வாங்க உட்காருங்க, சாப்பிட்டீங்களா, அது எப்படி, வாங்க உட்காருங்க, சாப்பிட்டீங்களா, அது எப்படி, இந்த மாதிரி தான் ஒரு டிஃப்ரென்ஸு. இது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸாக சொல்லியிருக்கேன். இதை தவிர என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்குன்னு மூஞ்சிக்குன்னு எக்ஸசைஸ் இருக்குங்க. ப்ரீத்திங்கு, உடம்புல பண்ணுற எக்ஸசைஸு, ஏன் இந்த சர்வைக்கல் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டோயிட் ட்ரெபீசியஸ் இதுவே ஹெல்ப் பண்ணும்.